5 லெகின்ஸா நீங்க எடுக்கும் போது 399. இந்த டாப்லாம் பாருங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு கலெக்ஷன். ஒரு tops நீங்க எடுத்தீங்கன்னா அதே விலையில ஃப்ளோர் லென்த் குர்த்தி கலெக்ஷன் தான். ஃப்ளோர் லென்த் குர்த்தி கலெக்ஷனை ஒன்னு வாங்குனா அதே ரேட்ல இன்னொன்னு எடுத்துக்கோங்கன்னு. ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக செம்ம ஸ்பெஷல் ஆஃபரோட வரப்போகுது. நம்ம எங்க இருந்து இன்னைக்கு வீடியோ உங்களுக்காக கொடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில இருக்கக்கூடிய Varun Jothi டெக்ஸ்டைல். இந்த கடைக்கு எப்படி வரணும்? மதுரைக்கு வந்துருங்க. Madurai Keelavasal bus stop, Keelavasal bus ஸ்டாப்ல சிக்னல் இருக்குங்க. சிக்னல்ல இருந்து இடது பக்கம் லெஃப்ட் சைடு எடுத்ததுமே அனிதா ஆனந்தா மெட்டல்ஸ் இருக்கும். அந்த கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ் லொகேட் ஆயிருக்கு. கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இறங்கி கேட்டீங்க அப்படின்னாலே சொல்லிடுவாங்க. A to Z collections எல்லாமே இருக்குன்னா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. இங்க இல்லாத எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு துண்டு வேணுமா, பெட்ஷீட் வேணுமா, பில்லோ கவர் வேணுமா, எது வேணுமா அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். மேட் வேணுமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட exclusive collection ladies collection. Ladies collection அப்படின்னு சொல்லும்போது வருண் ஜோதியோட பட்டு சேலையில இருந்து நார்மல் சாரீஸ்ல இருந்து எப்பவுமே ஆஃபர்ல போயிட்டு இருக்க 1+1 ஆஃபர் சாரீஸ்ல இருந்து பாதி விலை 50% டிஸ்கவுண்ட் சாரீஸ்ல இருந்து எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு எப்பவும் போல. ஆனா அது மட்டும் இல்லாம A to Z saree collections வச்சிருக்காங்க. குர்த்திஸ் இருக்குது, tops இருக்கு, லெகின்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா ஃபேன்சி குர்த்திஸ் இருக்குது, கிட்ஸ் கலெக்ஷன் இருக்கு, மென்ஸ் கலெக்ஷன் இருக்கு, ஜென்ஸ் கலெக்ஷன் இருக்குது, அப்புறம் பாய்ஸ் கலெக்ஷன், கேர்ள்ஸ் கலெக்ஷன், குட்டி குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸும் இருக்குது. So A to Z collection இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் தான் Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ். சரி ஓகே, நிறைய பேசியாச்சு. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் தான் பார்க்க போறோம். என்ன ஆஃபர் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ காலேஜ்காக, காலேஜ் கோயிங் கைஸ்க்காக சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு tops வாங்கினா அதே டாப்ஸோட விலையில இன்னொரு tops அவங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த ஆஃபர்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம வீடியோ ஷூட் பண்ண வந்தாச்சு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பரான குர்த்திஸ் இங்க இருக்கக்கூடியது. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பிராண்டட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் செம்ம தரமான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நீங்க வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறீங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பரான குர்த்திஸ், ஒரு ஆசமான குர்த்திஸ், XXL size, branded. இதை வந்து நீங்க இவங்க சொல்லக்கூடிய விலைக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே ரேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு tops free. சரி, அப்ப இவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மார்க்கெட்ல என்ன ரேட் கொடுக்குறாங்களோ அதை விட கம்மியான சீப்பான wholesale பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு டாப்பு. அந்த ஒரு டாப் நீங்க எடுக்கும் போது அதே ரேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு டாப்ஸையும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் மக்களே. இதுதான் Varun Jothi டெக்ஸ்டைல்ஸோட சூப்பரான தரமான ஆஃபர். இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. உங்களுக்கு 450, 500, 600 இந்த மாதிரியான ரேட்ஸ்ல இருக்குது. ஸோ இது இல்லப்பா எனக்கு வந்து நார்மலான tops போதும் அப்படின்னா 150 ரூபாய் கூட இங்க tops இருக்குதுங்க. 150 ரூபாய்க்கு ஒரு tops எடுத்தீங்கன்னா அதே 150 ரூபாய் விலையில இன்னொரு tops எடுத்துக்கலாம். போய் சொல்லல, எல்லாமே உண்மை. இப்போ இதோட ரேட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 600 ப்ளஸ் ரேஞ்சஸ் போட்டிருக்கு. செம்ம heavy branded type fish cut கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான அம்பர்லா டைப். அண்ட் கைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க.
செம்ம பிராண்டடா இருக்குது. 600 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல இருக்கு. இப்போ 600 ரூபாய் ப்ளஸ்ல இந்த ஒரு டாப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்க எடுத்தீங்கன்னா அதே 600 ரூபாய் ரேஞ்சஸ்ல இன்னொரு ஒரு டாப்பை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இவங்களோட ஆஃபரோட ஸ்பெஷாலிட்டி. ஒவ்வொரு டாப்ஸை நான் காமிச்சிட்டே வரேன், நீங்க பார்த்துட்டே வாங்க. எல்லாத்துக்கும் ரேட் சொல்ல முடியாது, மிக்ஸ் அண்ட் மேட்சா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லைங்களா. 100 ரூபாயில இருந்தே tops கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 500 ருபீஸ். இதெல்லாம் வந்து ஃபியூஷன், அவாஷா, துனி இந்த மாதிரியான பிராண்டட் tops. இதை வந்து உங்களுக்கு 1+1 ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல கையெல்லாம் வந்து பாருங்க சூப்பர்வா இருக்கு, செம்ம ஸ்லீவு, அதுலயும் நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருக்குது. அடுத்ததா ஒரு அருமையான அழகான சுரஸ்கி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு டாப்பு, நல்ல சூப்பரா ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்கு பாருங்க. இதையும் நீங்க எடுக்கும் போது இந்த ரேட்ல இன்னொரு ஒரு டாப்ஸா ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இப்போ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 450 ரூபா போட்டிருக்கு. 450 ரூபாய்க்கு இந்த tops எடுத்தீங்கன்னா இன்னொரு 450 ரூபாய்க்கு இதே மாதிரி ஒரு tops பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இல்ல இதே ரேஞ்சில் இருக்கக்கூடிய இன்னொரு tops நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரான tops, அருமையான tops, அழகழகான tops கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு 3D EMBOSS pattern, அப்படியே சூப்பரா டிஜிட்டல் பிரிண்டட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பார்டர் வந்து நெக்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், ஜீவா பிராண்ட் கலெக்ஷனுங்க. 5XL kurti, 5XL இது பிராண்டு 5XL. So இது உங்களுக்கு வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்குது. இதோட டேக் ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 500 ப்ளஸ் ரேஞ்சஸ். இதை நீங்க 500 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல எடுக்கும் போது உங்களுக்கு இதே டாப் வந்து இதே ரேஞ்சில் இருக்கக்கூடிய இன்னொரு டாப்பு இலவசம் ஃப்ரீயா நீங்க எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சதே எடுத்துக்கலாம். அதுதான் Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆஃபர். இது மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் எக்கச்சக்கமான டாப் வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும். சைஸ் வேரியேஷன்ஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறுபடும். அதே மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்க எடுத்துக்கலாம். இதை தான் எடுக்கணும் அதான் எடுக்கணும், ஆஃபர்னு அங்கே கொடுக்கறது தான் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த ஒரு டாப்பை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வாவ், வேற லெவலுங்க, சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷ் பிராண்ட்ல இருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருமையான குர்த்தி, ஹெவி ஒரு பார்ட்டி வியரா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். டேக் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு 700 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல தான் இந்த ஒரு குர்த்திஸை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு இதை விட பெஸ்ட்டான குவாலிட்டியில சேம் இதே மாதிரி இதுல உங்களுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும் மக்களே. இந்த மாதிரியான tops கூட உங்களுக்கு வந்து 700, 800, 900 ரேஞ்சஸ்ல இருந்தே நம்ம Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது. வேற லெவல்ல இருக்கு உண்மையிலே tops, சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிராண்டு பொறுத்து ரேட் மாறுபடும். இதே டிசைன்ஸ்ல ஒரு லோ பட்ஜெட்ல வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு உங்களுக்கு பிடிச்ச டாப்ஸும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது மட்டும் கிடையாது, 100 ரூபா குர்த்திஸ் இருக்கு, 150 ரூபா, 200 ரூபா, எல்லா ரேட்லயுமே குர்த்திஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்க எடுத்துட்டு அதே ரேஞ்சில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு குர்த்திஸையும் நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே ஃபுல் சைஸ் குர்த்திஸ், செம்மையா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே வந்து ஃபுல் சைஸ், ஃபுல்லா மேக்ஸி ஸ்டைல் குர்த்தி கலெக்ஷன் தான். எதை எடுத்தாலுமே உங்களுக்கு இன்னொரு ஒரு டாப்பு அதே ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
கையெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. நல்ல லேஸ் பார்டர் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு செமையா இருக்குது. வாவா இருக்கு, வேற லெவல் கலெக்ஷனா இருக்குது. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது மக்களே. எல்லாமே பிராண்டட் தான். இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்குது. இதெல்லாம் நல்லா அழகா வந்து நெக்குக்கு பியால் ஒர்க் வச்சு சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்கே அவ்வளோ அருமையா இருக்குது. இதெல்லாம் நீங்க வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இதெல்லாம் உங்களால அனுபவிக்க முடியும். அது எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னே உடனே எடுத்துட்டு போயிருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அடுத்ததா ஒரு ஹெவி மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, full size, heavy size, double XL size, branded அப்படின்றதுனால நல்லாவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் கிளாத் வைஸ் பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு கிளாத்துமே. பாருங்க செம்ம கியூட்டா இருக்குது. ஒரு லெகின்ஸ்க்கோ இல்ல ஒரு ஜீன்கோ போட்டீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். அற்புதமான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லா Swarovski stone work, neck pattern ஃபுல்லாவே வேற லெவல்ல இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான tops கலெக்ஷன் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு டாப்பை நீங்க சூஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த ஒரு டாப் ரேட்லயே இன்னொரு ஒரு டாப்ஸை நீங்க எடுத்துக்கலாம். ஃபுல் ஹெவி மேக்ஸி ஸ்டைல் எல்லாமே பிராண்டட். ஸோ இதுல இருக்கக்கூடிய பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே பிராண்டடுங்க. வாவ், வேற லெவல்ல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருமையான சீக்வன்ஸ் ஒர்க்கு, மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க்ல அந்த neck pattern, box embroidery pattern, கைக்கும் அந்த ஸ்லீவுக்கும் சீக்வன்ஸ், அது ஒயிட் கலர்ல கொடுத்துருக்கறதுனால அந்த ஜரி பேஸே ரொம்பவே அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த டாப்லாம் போட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான டாப்பா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜீனுக்கோ ஜெகின்ஸ்க்கோ போடுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஜீன் கிளாத்ல கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்குது. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 600, 700, 500 எல்லா ரேஞ்சஸ்லயுமே கிடைச்சிட்டு இருக்குது. எது வேணுமோ நீங்க எடுத்துட்டு இதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு டாப்பை நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. செம்ம டிசைன், சூப்பரான ஒரு Jaipuri cotton printed kurti collection. இதுவுமே வந்து ஹெவி பிராண்டட் டைப் தான். உங்களுக்கு ஃபுல் அம்பர்லா ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்குது. காலேஜுக்குலாம் இதெல்லாம் நீங்க போட்டு போனீங்க அப்படின்னா அருமையா இருக்கும். இதை பாருங்க, ஃபுல்லாவே ஹெவி ஐட்டம் தான். எல்லாமே வந்து full maxi style kurti collection. So எல்லாமே வந்து ஃப்ளோர் லென்த் குர்த்தி கலெக்ஷன் தான். ஃப்ளோர் லென்த் குர்த்தி கலெக்ஷனை ஒன்று வாங்குனா அதே ரேட்ல இன்னொன்று எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஆஃபர் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்குது. வேற லெவல் கலெக்ஷனா இருக்குது. அருமையா இருக்கு பாருங்க. கலரு, ஸ்டைல் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா ஹெவி ரேயான் ஃபேப்ரிக். இப்போ இதெல்லாம் விலை வந்து பாத்தீங்கன்னா 600 பிளஸ் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 600 பிளஸ் ரேஞ்சஸ்ல நீங்க வந்து இன்னொரு ஒரு குர்த்திஸ், உங்களுக்கு பிடிச்ச ஒரு குர்த்தியையும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வாவா இருக்கு பாருங்க, செமையா இருக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பார்ட்டி வியர் ஐட்டம். செம்ம பார்ட்டி வியர் கலெக்ஷன். இதெல்லாம் எப்படி ஒரு அருமையான ஃபிளீட்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு பார்ட்டிக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனீங்கன்னா அருமையா இருக்கும். ஆனா அது மட்டும் இல்லாம இதோட நெக் பேட்டர்ன் வேற லெவல்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு வெஸ்டர்ன் டைப்பாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபங்க்ஷன் வியர் குர்த்தியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் நல்ல ஒரு ஷைனிங் டைப், அருமையான ஒரு shining material, shining type. So இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி நீங்கள் ரெகுலர் யூஸுக்குலாம் போட்டு போனீங்கன்னா என்னப்பா இவ்வளோ ராயலாக காலேஜுக்கு ட்ரெஸ் போட்டு வர அப்படின்ற அளவுக்கு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான குர்த்தி. நெக் பேட்டர்ன்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கு. கலர் தாங்க சூப்பர் கலர், நல்ல சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலரு, செம்ம கலராக இருக்குது. எனக்கு வந்து எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக தான் வியர் பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு நிறைய வந்து இப்போ new launched Jaipuri printed cotton kurti collection நம்ம வருண் ஜோதியில கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்குங்க குர்த்திஸ். நல்ல heavy type, branded type, XXL size தான். இதை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு டாப்ஸை இதே ரேஞ்சில் எடுத்துக்கலாம். இந்த டாப்லாம் பாருங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு கலெக்ஷன், ஒரு சூப்பரான பேட்டர்னா இருக்குது. உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன்லேயே நடுவில் வந்துட்டு ஒரு பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் சுரஸ்கி ஸ்டோனர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. இதுல கலர்ஸ் வேணுமா அப்படின்னாலும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு சூப்பரான அக்கோபா பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய அருமையான tops. இந்த டாப்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ட்ரெண்ட்ல போகக்கூடிய tops. இது எப்பவுமே இதோட ட்ரெண்ட் மாறாதுங்க. Chikankari work, full and full chikankari work. முன்னாடி மட்டும் கிடையாது, பின்னாடியுமே சிக்கன் காரி ஒர்க். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. முன்னாடி எது பின்னாடி எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இதோட ஃபேப்ரிக் இருக்கும். இதெல்லாம் ஹெவி ரேஞ்ச். ஒரு tops எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வெளி மார்க்கெட்ல 700 ரூபாய் 800 ரூபாய் கொடுப்பாங்க. அதே ரேஞ்சில் இங்கே கொடுக்குறாங்க. ஆனா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும் போது இந்த விலையில நீங்க இன்னொரு tops, இன்னொரு சிக்கன் கறி டாப்ஸே கூட நீங்க சும்மா எடுத்துக்கலாம். அதுதான் மேட்ரே. இது பாருங்க, ஒரு ஜீன் டாப், ஃபுல்லா ஜீன் ஃபேப்ரிக்குங்க, சூப்பராக இருக்குது. அதுலேயும் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஜீன் பொதுவாகவே வந்து ப்ளூ தான் கிடைக்கும். பட் இங்கே ப்ரௌன், பிளாக் எல்லா ஷேட்ஸ்லயுமே கிடைக்குது. செமையா இருக்குது. இப்போ இது நீங்க எடுத்தீங்கன்னா இன்னொரு டாப் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ இது ரேட் என்ன, அது ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எல்லாமே ரேட் வந்து 150, 200, 300, 400, 500 இந்த ரேஞ்சஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது. இந்த ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய டாப்ஸை நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நிறைய வந்துட்டு நான் பிராண்டடா தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா பிராண்டட் எல்லாமே 600, 700, 800 ரேஞ்சஸ்ல இருக்கு. அந்த ரேஞ்சஸ்ல நீங்க ஒரு டாப் எடுத்துட்டு இன்னொரு ஒரு டாப்பை நீங்க வாங்கிக்கலாம். இதை பாருங்க, செம சூப்பரா இருக்குது. அருமையான ஒரு டாப், செம்மையா இருக்கு பாருங்க. பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு நான் காமிக்கிறேன். வாவா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க வந்துட்டு ரெகுலர் யூஸுக்கு, ஃபங்க்ஷன் வியருக்கு, பார்ட்டி வியருக்கு எதுக்கு வேணாலும் போட்டு போய்க்கலாம். பட்டர்ஃப்ளை ஹேண்ட் ஸ்லீவ் வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிராண்டடு. இதை வந்து நீங்க வெளி மார்க்கெட்ல போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா இந்த 700 ரூபா பிளஸ் ரேஞ்சஸ்ல எடுக்கவே முடியாது. இதோட ப்ரைஸே வேற. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 700 பிளஸ் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நீங்க எடுக்கும் போது இதே ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு டாப்பை நீங்க சூப்பரா ஃப்ரீயா எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு டாப்பு. அந்த அம்பர்லா கட்டே அருமையா இருக்கு. எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. செம டாப்ஸா இருக்குது, பாக்குறதுக்கே அவ்வளவு அருமையா இருக்குது.
ரெகுலர் வியருக்கு எக்கச்சக்கமான குர்த்தி கலெக்ஷன்ஸ் நம்ம Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கு. இதுல சைஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா L, XL, XXL, XXXL எல்லா சைஸ் வெரைட்டிஸும் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஒர்க் பொறுத்தளவுக்கு இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இதெல்லாம் ஒரு நார்மல் டாப் தான். ஸோ இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 150, 200 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான். 150, இதே 150க்கு இப்போ நீங்க இன்னொரு டாப்ஸும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு tops எல்லாமே. இதுல ஃபிஷ் கட் இருக்கு, ஸ்ட்ரைட் கட் இருக்கு, நைரா கட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அம்பர்லா இருக்கு, ஸ்ட்ரைட் கட் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேங்கர் விழுகாம கொடுங்கக்கா. இந்த டாப்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு செமையா இருக்கு, அருமையா இருக்குது. வேற லெவல் கலெக்ஷனா இருக்குது. சிம்பிளா இருந்தாலும் அந்த கலரும் நல்லா இருக்கு. அதே மாதிரி அந்த யூனிக் ஸ்டைலு ஒரு டீசென்டான லுக்கை கொடுக்கும். ரெகுலர் வியருக்கு, ஒரு ஆஃபீஸ் வியருக்குலாம் நீங்க போட்டு போனீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். நல்ல செம்ம காட்டனுங்க. சூப்பரான ஒரு ஃபைன் காட்டன்ல பிராண்டட் காட்டன்ல கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அதே மாதிரி தான். நல்ல சூப்பரான ஒரு Jaipur printed cotton kurti collection தான். சூப்பராக இருக்கு. நல்ல இங்கிலீஷ் கலரு, உங்களுக்கு ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்கு. நல்ல ஒரு 3D printed pattern போட்டிருக்கு. இது ஒரு டாப் எடுத்தீங்கன்னா இதே ரேஞ்சில் இருக்கக்கூடிய இன்னொரு டாப் எடுத்துக்கலாம். சைஸ் XL தான். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு XXL, XXXL size மாதிரி தெரியுது. ஏன்னா அது பிராண்டட் டைப் அப்படின்றதுனால. இதோட விலை 550 ரூபா. இது 550 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இதே 550 ரூபா ரேஞ்சஸ்ல இன்னொரு ஒரு அழகான குர்த்திஸ் நீங்க எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இதெல்லாம் நல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்த டாப். இப்போவுமே இதோட ட்ரெண்ட் குறையவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. செம்ம கலெக்ஷனா இருக்கு. நல்ல ஒரு நைரா கட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. எல் சைஸ் தான். எல் சைஸே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட் தான். ஸோ நம்மளால இப்போதான் ஆஃபர் பிரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால எல்லாத்துக்கும் ரேட் சொல்ல முடியல. அதனால வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒரு சூப்பரான காட்டன் குர்த்தி கலெக்ஷன். உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு செம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அம்பர்லா டைப்பு, XXL size. இதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300, 400, 500 இந்த மாதிரி டிசைன்ஸு அந்த ரேஞ்சஸ்ல அவைலபிள் இருக்கு. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. செம்ம குர்த்திஸு. நல்ல ஹெவியான ரேயான்ல ஒரு சூப்பரான ராஜஸ்தானி பிரிண்டட் டைப்ல பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டிருக்கு. கை வந்து ஃபுல் ஹேண்டாக வந்துடுது. ஆனால் உங்களுக்கு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் டேகும் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. எல்லா சைஸஸுமே இதுலேயும் அவைலபிள் இருக்கு. அடுத்ததாக ஹெவி ரேஞ்ச் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். 600 ப்ளஸ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இவங்ககிட்ட இந்த ஆஃபர் டாப்ல நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் வந்து 150 ரூபால இருந்து இருக்கு. ஆனால் 150 ரூபா பீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதனால ஹெவி ரேஞ்ச் tops தான் உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால டக்குன்னு வரவங்களுக்கு தான் கம்மி பட்ஜெட் tops தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 600 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடியது. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் டைப் எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நைக்ரா பிராண்ட் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு 100% சூப்பரான காட்டன்ல கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செம குர்த்தி கலெக்ஷனு. ஆனா அவ்வளோ சாஃப்டா இருக்கு பாக்குறதுக்கு. வந்து காட்டன்றது அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த ஹார்ட்னஸே தெரியல. செம சூப்பரான ஒரு ஃபைன் காட்டனா இருக்கு பிராண்டட் அப்படின்றதுனால. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து 500 600 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய ஒரு tops தான். சூப்பரா இருக்கு பாருங்க இதெல்லாம். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா என்னோட டாப் மாதிரியே இருக்கும், என்னோட டாப்பே தான் அப்படின்னு சொல்லலாம். நான் போட்டிருக்கக்கூடிய அதே ஒரு டைப் தான். இதுல டிசைன் வேற மாதிரி இருக்கு, இதுல டிசைன் வேற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இதோட ப்ரைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600 700 ரேஞ்சஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது. இந்த ரேஞ்சில் நீங்க ஒரு tops எடுக்கும்போது இதே ரேஞ்சில் இன்னொரு tops எடுத்துக்கலாம். கலர்ஸ் வேணும்னாலும் இதுல கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு அருமையான குர்த்தி கலெக்ஷன். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே பிராண்டட் டைப்பு. இது ஒரு ஸ்ட்ரைட் கட் டாப்பு, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அருமையான ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டிருக்கு. இதுலேயும் சைஸ் அவைலபிலிட்டிஸ் ஃபுல்லாக இருக்கு. சிக்கன் கறி tops நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுலேயே கலரும் பார்த்துட்டு இருக்கோம். செம்மையா இருக்கு பாருங்க. பேக் சைட் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு அந்த சிக்கன் கறி ஒர்க்கு அருமையாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் இந்த டாப்போட ஸ்பெஷாலிட்டி. இந்த ஒரு டாப் மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இதுக்கு ஒரே ஒரு பிளாக் கலர் பேண்ட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்ம லுக்காக இருக்கும், ஹைஃபையாக இருக்கும். எல்லாருமே வந்து இப்போ இதுதான் எடுத்துட்டு இருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா இதுதான் ட்ரெண்டிங்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் எக்கச்சக்கமான tops varieties நம்ம வருண்ஜோதியில் கிடச்சிட்டு இருக்கு மக்களே. இதெல்லாம் வந்து ஒரு pure cotton style kurti collection. செம்ம சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு நெக் பேட்டர்னில். நல்லா இருக்கு பாருங்க. நல்லா டீசெண்டாக இருக்கும், போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாமே 600 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய tops, ஃபுல்லாக பிராண்டட் கலெக்ஷன்ஸ். 600 ரூபாய்க்கு இப்போ நீங்கள் ஒரு tops எடுக்கிறீங்க அப்படின்னா அதே 600 ரூபாய்க்கு இன்னொரு tops எடுத்துக்கலாம். அதுதான் இவங்களோட ஆஃபரோட ஸ்பெஷலே அதுதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷனு. இன்ஸ்டாவில் ஃபுல்லாக இப்போ இதுதான் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டட் கலெக்ஷன், செம்ம மூமெண்ட்டு. ஃபுல்லாக காலேஜுக்கு ஃபுல்லாக இதுதான் ஓடிட்டு இருக்குதுங்க. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஒரு tops நீங்கள் எடுத்தீங்கன்னா அதே விலையில இன்னொரு tops எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக ரேட் சொல்ல முடியல. எல்லா ரேட்லையும் எல்லா ரேஞ்சஸ்லையும் அவைலபிள் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். tops மட்டும் கிடையாது, Varun Jothi டெக்ஸ்டைலில் இன்னும் ஆஃபர் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, இதுலேயே என்ன ஆஃபர் இன்னும் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே கொடுக்க முடியாத அளவுக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டப்ப எனக்கே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஷாக்கிங்கா இதை கேட்ட பிறகு இருக்கா இல்லையா அப்படின்றத சொல்லுங்க. லெகின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 லெகின்ஸ் எந்த சைஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். L, XL, XXL, XXL, 3XL வரைக்கும் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி கலந்து கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒன்னு வந்து எம், இன்னொன்று வந்து எல், இப்படி நீங்க கலந்து கலந்து கூட எடுத்துக்கலாம். இந்த லெகின்ஸ் எல்லாமே 5 லெகின்ஸா நீங்க எடுக்கும் போது 399 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 399 ரூபாய்க்கு உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம் நீங்க. ஆனா உங்களுக்கு வேணுன்ற சைஸ் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃபர் எங்கேயுமே கிடையாதுங்க. இதெல்லாம் எவ்வளவுக்கு இவங்களே வித்துட்டு இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டேக் பிரைஸ் நீங்களே பாருங்க, 410 ரூபா. நல்லா பாத்துக்கோங்க, 410 ரூபா லெகின்ஸ். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஓபன் பண்ண பீஸ் கூட ஒன்னு எடுத்து பார்க்கலாம், டேக் பிரைஸ் இருக்கான்றத.
உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை பாருங்க, இதோட டேக் ப்ரைஸ் பாருங்க, 228 ரூபா. அதே மாதிரி இதோட டேக் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 285 ரூபா. இதோட டேக் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 214 ரூபா. நான் சொல்றது எல்லாமே சிங்கிள் பீஸோட ரேட்டுங்க. சிங்கிள் பீஸே உங்களுக்கு இந்த விலை கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு ஹெவி பட்ஜெட்ல இருக்கக்கூடிய லெகின்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 லெகின்ஸ் வெறும் 399 ரூபாய். 5 லெகின்ஸுங்க, 5 லெகின்ஸ் 399 ரூபா. எல்லாமே ஹெவியான ரேட்டுக்கு வித்துட்டு இருந்த லெகின்ஸ். இப்போ இது எல்லாமே பிராண்ட் டைப் தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட், எஃப்எஸ்எஸ் பிராண்டு. அதே மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூப்பரான பிராண்டு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 214 ரூபாய்க்கு சேல் பண்ணது. சிங்கிள் பீஸ் சேல் பிரைஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சேல் பிரைஸ்ல இருக்கக்கூடிய எல்லா லெகின்ஸையுமே உங்களுக்கு 5 பீஸ் வெறும் 399 ரூபா. 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் கலந்து எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். சரி, லெகின்ஸ் மட்டும் தான் இருக்கா, அப்போ பட்டியாலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பட்டியாலாவும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு மக்களே. L, XL, XXL, XXXL எல்லா சைஸ்லயும் பட்டியாலாவும் இருக்குது. அதையும் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லா சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நாட் கொடுத்து எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ். இந்த லெகின்ஸ் எடுத்தா இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இதோட குவாலிட்டியை இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். இங்க பாருங்க, நல்ல ஒரு ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட், ஹிப் பெல்ட் சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டிச்சிங் செமையா கொடுத்துருக்காங்க. ஒரு 4-5 ஸ்டிச்சு பெல்ட்டுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க ஹிப் பெல்ட்டுக்கு. நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது உங்களுக்கு. சைஸ் பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லா சைஸும் இருக்கு. இது வந்து ஒரு XXL leggings. அது மட்டும் இல்லாம இதோட இன்னொரு ஒரு ஃபைனான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட ஓவர்லாக் டைப் தான். நல்ல மடி ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல் லெகினுமே ஓவர்லாக் லெகின். ஓவர்லாக் பண்ண இந்த லெகினை 399 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம Varun Jothi டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே கலர்ஸ் காமிக்கிறேன், நீங்க பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர்ஸ், செமையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு நான் அப்படியே கலர்ஸ் காமிச்சிட்டே வரேன். ஸோ இதை வந்து நீங்க நேர்ல வந்து எடுக்க முடியலன்னா ஆன்லைன்ல கூட புக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, அதனால டக்குன்னு சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த விலைக்கு லெகின்ஸை எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. எல்லாமே வந்து 200 ரூபா 300 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த லெகின்ஸ் இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுக்காக உங்களுக்காக வெறும் 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்பெஷல் காலேஜ் ஓப்பனிங் ஆஃபர் இது. அதனால மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான் மக்களே. ஸோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இவங்க கிட்ட லெகின்ஸ் மட்டும் கிடையாது, பட்டியாலாவும் இருக்கு. பட்டியாலாம் நல்ல சூப்பர் குவாலிட்டி 4-வே பட்டியாலா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம ஃபைன் குவாலிட்டியில இருக்கக்கூடிய பட்டியாலா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சேல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நேர்ல வந்துட்டு லெகின்ஸும் எடுத்துக்கலாம், இல்ல பட்டியாலாவும் எடுத்துக்கலாம். நேர்ல வர முடியல அப்படின்னாலுமே ஆன்லைன் மூலமா கான்டாக்ட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டியாலா பொறுத்த அளவுக்கு L, XL, XXL, 3XL sizes வரைக்கும் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஆனா உங்களுக்கு கிளாத் பொறுத்த அளவுக்கு எல்லாமே பிராண்டட் தான். ஸோ அதனால உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லா டார்க் டஸ்டி லைட் கலர்ஸுமே லெகின்ஸ் அண்ட் பட்டியாலாஸ்ல அவைலபிள் இருக்கு. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் கிடையாது, ஷால்லாம் வெறும் 30 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால்ஸ்லாம் பாருங்க, வெறும் 30 ரூபா, 30 ருபீஸ்ல இருந்து ஷால்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இதுல வந்து உங்களுக்கு நாச்மின், ஷிஃபான், காட்டன், அதுக்கப்புறமா இப்போ நியூ குவாலிட்டியில ரியான் மிக்சிங்ல வரக்கூடியது, மார்பிள் ஷாலு, பிரிண்டட் ஷாலு எல்லாமே இருக்கு.
அதுலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் வச்சது, பீட்ஸ் வச்சது, குஞ்சம் வச்சது, எல்லா ஷால் வெரைட்டிஸும் இருக்குது. இதெல்லாம் பால்ஸ் பீட்ஸ். நம்ம வந்து இந்த ஹேங்கிங்ஸ் வைப்போம் இல்லைங்களா, ஜாக்கெட்டுக்கு பின்னாடி ஹேங்கிங்ஸ் வைப்போம்ல, அந்த மாதிரி அழகான ஹேங்கிங்ஸோட இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 30 ருபீஸ்ல இருந்து கிடைச்சிட்டு இருக்குது. ஸ்டால் ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய் தான். எல்லா குவாலிட்டிலேயே ஷால்ஸுமே வெறும் 30 ரூபாய்க்கு தான் கிடைச்சிட்டு இருக்குது. பிரிண்டட் ஷால், காட்டன்லேயே பிரிண்டட் ஷால். இதெல்லாம் இங்க பாருங்க, காட்டன்லேயே ஃபுல்லா பிரிண்டட் ஷாலு. எல்லாமே கம்மியான ப்ரைஸ் தான். எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ நம்மளால எல்லாத்தையும் காமிக்க முடியலனாலும் முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் நம்ம காமிப்போம்னு சொல்லிட்டு வீடியோல காமிச்சிட்டு இருக்கோம். செம சூப்பரா இருக்கு பாருங்க, ஃபுல் பீட்ஸ் வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான shawl, multi colour shawl collections இருக்கு, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. நீங்க டாப் அண்ட் லெகின் எடுத்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஷாலுமே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் கலர், ட்ரிபிள் கலர் எல்லா கலர்ஸ்லயும் இருக்குது. அண்ட் பூனம் பேஸ்லேயும் ஷால்ஸ் இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து காட்டன்லேயே பிரிண்டட் டைப்பு. இப்போ இதுலலாம் ஒரு ஷால் வந்தது சூப்பராக இருந்துச்சு, நல்ல மல்டி கலரு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். இது பூனம் பேஸா இல்லை மார்பிள் பேஸானே சொல்ல முடியல, அவ்வளோ அருமையா இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்க தேடிட்டு இருப்பீங்க, எங்கப்பா கிடைக்குது, நம்ம மெட்டீரியல் வாங்கினாதான் இந்த மாதிரி ஷால் கிடைக்குது, மற்றபடி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல எல்லா ஷால்ஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், வேற லெவல்ல இருக்கு எல்லாமே. அண்ட் லென்த் எல்லாமே பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஆஃபர், அருமையான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. tops வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த டாப் எடுத்தீங்க அப்படின்னாலுமே அதே விலையில இன்னொரு ஒரு டாப் ஃப்ரீ. இப்போ இது வந்து 500 ரூபாய், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு டாப் எடுக்கிறீங்கன்னா இதே 500 ரூபாயில நீங்க இன்னொரு டாப் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ், 399 ரூபாய்க்கு 5 லெகின்ஸ் கொடுக்குறாங்க. ஷால் வெறும் 30 ரூபாயில இருந்து ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்கு. பட் லெகின்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான். ஸோ டக்குன்னு அள்ளிக்கோங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இங்க வந்து பர்ச்சேஸ் பண்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே, நம்ம இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.